இன்றைய தேதிக்கு இதான் இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமாக இருக்குது. ஸ்ரீலங்கா டீமுக்கு என்ன நடந்தது, ஏன் இப்படி ஒரு கேவலமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க? கடைசி T20 போட்டி நடந்து முடிய வெளியில் வந்த ஃபேன்ஸ் எல்லாருமே திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துட்டு போயிருந்தாங்க. இந்த நிலையில் முத்தையா முரளிதரன் அண்மையில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அதில் சொல்கிறாரு, இப்போ இருக்கிற அந்த வீரர்கள்ட்ட டெடிகேஷனான ஒரு மைண்ட் செட் இல்லை, சும்மா ஏனோ தானோ ஒன்று விளையாடுறாங்களே தவிர அவங்கள்ட்ட வந்து ஒரு டெடிகேஷனாக ஒரு நாட்டுக்காக விளையாடுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயமே இல்லை. ஏனோ இன்றைக்கு வந்துட்டோம் விளையாடுறோம் அப்படின்ற ஒரு லெவலுக்கு விளையாடுறாங்க. அதாவது அவர் சொல்லியிருந்தார் இன்னொரு விஷயம், ஒரு வீரர் வந்து ஒரு மச்சுக்கு வந்து எவ்வளோ காசு வாங்குறாரு தெரியுமா? $7,500. இலங்கை காசின் அடிப்படையில் பார்த்தா ஒரு மச்சுக்கு வந்து அவர் வாங்குறது 22 தொடக்கம் 25 லட்சம். 25 லட்சம் அப்படின்னு சொன்னால் நார்மலாக எல்லாருமே ஒரு 10-15 வருஷம் உழைச்சா தான் அந்த காசை எடுக்க முடியும். ஆனால் இவங்க ஒரு மச்லேயே அந்த விஷயத்தை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி முத்தையா முரளிதரன் மேலும் சொல்லியிருந்தார். கடைசியாக நடந்த T20 போட்டிகள் எல்லாம் தேவையில்லாத ஒரு தோல்வி. அந்த போட்டிகளில் வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி அவங்களே இல்லாத ஒரு டீமுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு தோல்வி அவங்களால் அடையக்கூடியது அப்படின்னு சொன்னால், இன்னும் நடக்க போகிற ஒரு நாள் போட்டிகளில் வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு அனுபவமிக்க வீரர்கள். அனுபவமிக்க வீரர்கள்ன்றதன் அடிப்படையில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த டைமில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படும். ஸோ ஒரு நாள் போட்டிகளில் இதை விட மோசமான ஒரு தோல்வியை இவங்க எதிர்கொள்ள போகிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரொம்பவுமே முக்கியமானது வந்து அனுபவமிக்க வீரர்கள் இந்த அணியில் தொடர்ந்தும் இருக்கணும், அதாவது ஸ்ரீலங்கா டீமில் தொடர்ந்தும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரொம்பவுமே அனுபவமான வீரர்கள், அனுபவமான பந்து வீச்சாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தொடையில காயம், கையில் காயம், கைவிரலில் காயம், தோள்பட்டையில் காயம் அப்படின்னு சொல்லி நிறைய வீரர்கள் காயம் காரணமாக விலகி இருக்கிறார்கள். அந்த ஒரு நாள் போட்டிகளில் நாங்கள் விளையாடல அப்படின்னு சொல்லி விலகி இருக்கிறாங்க. அது கூட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? T20 போட்டி அப்படின்னு சொன்னால் டக்குன்னு முடிஞ்சிடும், குயிக்காக முடிஞ்சிடும், ஸோ டைம் ரொம்பவுமே ஷோர்ட்டாக முடிஞ்சிடும், அதனால் வந்து விளையாடுறாங்க. இது வந்து ஒரு நாள் போட்டி அப்படின்னு சொன்னால் நிறைய நேரம் எடுக்கும், அதனால் வந்து இவங்க வந்து அதில் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறையில் சும்மா தோள்பட்டையில் காயம், கையில் காயம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இவங்க வந்து விலகி போகிறாங்க இந்த போட்டிகளில் விளையாடாமல் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களால் தான் ஸ்ரீலங்காவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவுமே குறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் காயம், மூளையை தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் காயம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.